This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
பதிவான வாக்குகளுடன் VVPATகளை சரிபார்க்க கோரும் பொதுநல மனுக்கள் மீதான தீர்ப்பை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். வெங்கடேசன், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
பதிவான வாக்குகளுடன் முழுமையான VVPATகளை சரிபார்க்க கோரும் பொதுநல மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இன்று நடைபெற்ற விசாரணையின் போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் கேரளத்தின் காசர்கோட்டில் நடத்தப்பட்ட மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு கூடுதல் வாக்கு பதிவாகியுள்ளதை சுட்டிக்காட்டி அந்த செய்தியை சுட்டிக்காட்டி ஒரு வாதத்தை முன்வைத்தார். அப்போது உச்சநீதிமன்றம் இந்த விவகாரம் குறித்து ஆய்வு செய்யுமாறு உடனடியாக தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங்கரிடம் கேட்டார். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற வாதத்தின் போது VVPATகள் குறித்த சந்தேகங்களை தேர்தல் அதிகாரிகளிடம் நீதிபதிகள் விரிவாக கேட்டறிந்தனர். பிற்பகல் விசாரணை தொடங்கியதுடன் கேரளத்தில் மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு அதிக வாக்குகள் பதிவானதான செய்தியில் உண்மை இல்லை என தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தேர்தல் நடைமுறை தொடர்பாக முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளில் அடிப்படை இல்லை என்றும் தேர்தல் ஆணையத்தின் மீது எவ்வித பழியும் இல்லாமல் இருப்பதை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உறுதி செய்ய வேண்டும் என்றும் வாக்குச்சீட்டு முறையை கோருவது பிற்போக்குத்தனமானது, அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் உறுதி செய்யப்பட்டிருப்பதால் தேர்தல் மோசடிக்கு வாய்ப்புகள் இல்லை என வாதிடப்பட்டது. நீதிமன்றத்தின் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தெரிவித்தவற்றுக்கும் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் இருப்பதற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்ற நீதிபதிகள் ஒரு கருத்தை தெரிவித்ததுடன் இந்த தேர்தல் நடைமுறையின் நேர்மையை எப்படி உறுதி செய்வது என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தனர். இதற்கு தேர்தல் ஆணையத்தின் சார்பில் இணையதளத்தில் போதுமான தகவல்களை இடம்பெற செய்வோம் என தெரிவித்துள்ளனர். மேலும் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்ற ஒரு வாதமும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் முன்வைக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த மனுக்கள் மீதான உத்தரவு விரைவில் இந்த விவகாரத்தில் தீர்ப்பு வெளியாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.